மலையகத்தின் சில பிரதேசங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் இன்று முற்பகலிலிருந்து எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மஸ்கெலியா, தலவாக்கலை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் அதிக அளவில் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் கூறுகின்றனர். எரிபொருள் விலை உயர்வு உள்ளிட்ட சில விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது.
மண்ணெண்ணெயின் விலை உயர்த்தப்பட்டமை மற்றும் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டமை என்பவற்றுக்கு மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர். போதுமான அளவு சம்பளம் கிடைக்காத நிலையில் அன்றாட நடவடிக்கைகளை சிரமத்துடன் மேற்கொண்டு வரும் தாம் இந்த விலை உயர்வால் மேலும் துன்பத்தை அனுபவிக்க நேரிடுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
தோட்ட தொழிலாளி புள்ள லைட் வெளிச்சத்துல வாழக்கூடாதா? இது இவரு ஏன் இப்படி செய்யறாங்க? உலகளாவிய ரீதியில டீசல் விலை, பெட்ரோல் விலை கூடுச்சுன்னு சொன்னா அதே இந்த தொழிலாளிகளுக்கும் கூட்டணுமா? இதனால இந்த தொழிலாளியோட்டு பிள்ளை தான் பிள்ளைகள் தான் பாதிக்கப்படுது.
டீசல் விலை கூடுனதால நாங்கள் எங்களுக்கு எடுக்கிற வருமானத்தினால இந்த வகையான இவ்வளவு கூடுதலான விலையில எங்களுக்கு எதுவுமே எடுத்துக்கொள்ள முடியல. செலவுகள்னாலே எங்களுக்கு இந்த ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளத்தை போட்டு எங்கள்கிட்ட இருந்து ஆயிரம் ரூபாயை நீங்க அறிவித்துக் கொள்றீங்க. அப்ப நாங்க எப்படி அந்த இது வாழ்க்கை செலவுகளை நாங்க ஏற்படுத்திக் கொள்றது? இதுக்கான எங்களுக்கான தீர்வுகளை கூடிய சீக்கிரம் எங்களுக்கு கிடைக்கவே வேண்டும்.
சில பிரதேசங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் வேலைக்கு சமூகம் அளிக்காது தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளதால் தேயிலை தொழிற்சாலையின் நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் நோர்வூட் பிரதேசத்தைச் சேர்ந்த பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் இணைந்து கொள்ளவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொகவந்தலாவை பிரதேசத்தில் உள்ள சில தோட்ட பிரிவுகளுக்கு இன்றைய தினம் தோட்ட நிர்வாகத்தினால் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தாம் இன்று மேற்கொள்ளவிருந்த தொழிற்சங்க நடவடிக்கை உரிய முறையில் மேற்கொள்ள முடியாமல் போனதாக தொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை மின்சார வசதி இல்லாத அனைத்து வீடுகளுக்கு மண்ணெண்ணெய் மானியம் வழங்கும் திட்டம் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி தொடக்கம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது. சமுர்த்தி பயனாளிகள் மாத்திரமின்றி மின்சார வசதி இல்லாத அனைவரும் கிராம உத்தியோகத்தரின் அத்தாட்சி பத்திரத்தை பெற்று மானிய அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.